மாநகர கழக செயலாளர் சூப்பர் தமிழக நில திருமண விழாவிற்கு வருகை தரும் அமைச்சர் பெருமக்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வரவேற்கும் kumbakonam மாநகராட்சி மண்டல குழு தலைவர் பாபு ரா நரசிம்மன், மாமன்ற உறுப்பினர் ரா செல்வராஜ், ஒன்றாவது பகுதி கழக செயலாளர் kumbakonam S Ashokraj M C முப்பத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர். தமிழும் அதன் சுவையும் போல மணமக்கள் பல்லாண்டு காலம் வாழ்க என வாழ்த்தும் குடந்தை பாஸ்கர் தலைமை கழக பேச்சாளர், ஒன்றிய பிரதிநிதி அம்மாசத்திரம்.
எண்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகு நடக்க இருக்கும் இப்பெரிய மகா சம்பிரோக்ஷணத்திற்கு தேவையான நிதியுதவிகளையும் சரீர கைங்கரியங்களையும் தந்து எம்பெருமானின் திருவருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
kumbakonam அருகே சுந்தர பெருமாள் கோவில் ஊராட்சியில் அமைந்துள்ள மிக பழமையான ஸ்ரீ சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் பதினாறாம் தேதி நடைபெற உள்ளது. kumbakonam அருகே சுந்தர பெருமாள் கோயில் ஊராட்சியில் கிழக்கு பார்த்து அருள் பாலிக்கும் ஸ்ரீ சவுந்தரராஜ பெருமாள் கோவிலானது இந்திரன் வழிபட்ட பழம்பெரும் கோவிலாகும். தேவேந்திரன் வணங்கி நோய் நீங்க பெற்ற இந்த ஸ்தலம் என்பது ஒரு சிறப்பு. இந்திரன் வணங்கி தன் நோய் நீங்கியதை அடுத்து இந்திரன் இந்த திருக்கோவிலை நிர்மாணித்து தனக்கு சுந்தரமாக காட்சியளித்த பெருமாளை பிரதிஷ்டை செய்து சவுந்தரராஜ பெருமாள் நாமம் சூட்டி ஆண்டாள் சந்நிதியில் பதினெட்டாம் படி கருப்பையாவை பிரதிஷ்டை செய்து வழிபட்டதாக கூறப்படுகிறது. இங்குள்ள பெருமாள் இழந்த பதவியை மீட்டுக் கொடுக்கும் பெருமாளாக, செல்வத்தை சேர்க்கும் பெருமாளாக அருள் பாலிக்கின்றார். அடுத்தடுத்து சோழ மன்னர்கள் காலத்தில் புனரமைப்பு செய்து வணங்கி வந்ததாகவும் கூறப்படுகிறது. தற்போது திருப்பணிகள் தொண்ணூறு ஆண்டுகளுக்கு பிறகு மும்முரமாக நடைபெற்று வருகின்றது. வரும் பதினாறாம் தேதி பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. திருப்பணிகளில் பங்கு பெற அருள்மிகு சவுந்தரராஜ பெருமாள் கைங்கரியம் சபா ட்ரஸ்ட் மூலம் பக்தர்களின் நன்கொடை பெறப்பட்டு திருப்பணிகள் நடைபெற்று வருகின்றது. இந்த திருப்பணியில் நீங்களும் நேரில் சென்று பார்வையிட்டு பங்கு கொள்ளலாம். பெருமாளை தரிசித்தாலே பேறு, அதைவிட திருப்பணியில் பங்கு பெற்றால் பெரும் பேறு.
நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடுகின்ற தஞ்சை தரணியிலே கோவில்கள் நகரம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பகோணத்தில் அருகில் சுந்தர பெருமாள் கோயில் என்ற திருத்தலம். இந்த திருத்தலத்தினுடைய அங்கே எழுந்தருளிருக்கிற சவுந்தரராஜ பெருமாள் அவருடைய திருநாமத்திலே இந்த ஊர் பெயர் அமைந்திருப்பது சிறப்பாகும். இந்த ஊரானது புராதன கால கோயில் என்று அழைக்கப்படுகிறது. அதனால் மூன்று தலங்களை கொண்டு அனைத்துமே கருங்கல்லால் கட்டப்பட்டது சிறப்புடையதாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த திருத்தலத்திலே வைணவ திருத்தலமாக இருந்தாலும் இந்திரன் விநாயகரை சேவித்து அதனால் தன்னுடைய அந்த நிலையை மாற்றிக்கொண்டான். அதனால் இழந்த ஒரு பதவி அல்லது ஒரு இழந்த செல்வத்தை மீண்டும் பெறுவதற்கு பக்த கோடிகளை திருக்கோவிலை நாடினால் நிச்சயமாக வேண்டுவார் வேண்டும் வரங்களை தருகின்ற பெருமாள் நிச்சயமாக தருவார் என்ற உறுதியோடு ஏறக்குறைய எண்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னால் நடைபெறுகின்ற இத்திருக்குடமுழுக்கு நிகழ்விலே பக்தர்கள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு அதன் தங்களுடைய வேண்டுதலை வைத்தால் அதன் காரணமாக இந்த நின்ற கோலத்தில் எழுந்தருளியிருக்கிற பெருமாள் அவர்களுடைய அந்த துன்பங்களை எல்லாம் போக்கி நிறைந்த செல்வங்களையும் தரக்கூடிய ஒரு வாய்ப்பை இத்தல இத்திருத்தலத்தை வந்து சேவிக்கின்ற அனைவருக்கும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இங்கு அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். வளம் கொளிக்கின்ற தஞ்சை மாநகரில் குடந்தை நகரத்தின் அருகில் இருக்கக்கூடிய சுந்தர பெருமாள் கோவில் என்ற இந்த திருத்தலமானது புராதன கோயில் என்ற சிறப்புடையது. அது மட்டுமல்ல, நின்ற கோலத்தில் எழுந்தருளியிருக்கின்ற இந்த பெருமாள் வேண்டுவார் வேண்டும் வரங்களை எல்லாம் அளித்து சிறப்புட இந்த கோவில் அழகாக இருக்கக்கூடிய இந்த நிலையிலே
இந்த கோயில் ராஜராஜ சோழனின் சித்தப்பா அவர்களால் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்டது எனவும் பழமை வாய்ந்த கோயில் எனவும் சிறப்பாக உள்ளது. இந்த தன்னார்வலர்களாக வந்து கோயிலை பார்வையிட்டு இந்த நிதியுதவி அளித்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Kumbakonam வட்டம் சுந்தர பெருமாள் கோயில் கிராமம் அருள்மிகு சௌந்தரவள்ளி நாயிகா சமேத சௌந்தரராஜ பெருமாள் திருக்கோயிலானது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. இத்திருக்கோயில் இந்திரன் பிணி நீக்கும் ஸ்தலமாக விளங்குகிறது. இழந்த பதவியை மீட்டுக் கொடுக்கும் பெருமாளாக இந்த இத்தலத்தை எம்பெருமான் சேவை சாதிக்கின்றார். இத்திருத்தலத்தில் கர்ப்பகிரகத்திற்குள்ளே முப்பத்து முக்கோடி தேவர்கள் மும்மூர்த்திகளும் சேவை சாதிக்கின்ற கஷேத்திரம். பிரம்மா, விஷ்ணு, சிவன் மும்மூர்த்திகள் ஒரே கர்ப்பகிரகத்தில் மூவரும் சதுர்புஜத்தில் சேவை சாதிக்கின்ற கஷேத்திரம். அப்பேர் அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இத்திருத்தலத்தின் திருக்குடமுழுக்கானது எண்பத்தைந்து வருடங்களுக்கு பிறகு இப்போ வெகு விமரிசையாக நடக்க இருக்கின்றது. வருகின்ற ஜூன் மாதம் பதினாறாம் நாள் பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடக்க இருக்கிறது. இதன் தொடக்கமாக யாகசாலை பணிகள் பதிமூணு அன்று பதிமூன்று வருகின்ற வியாழக்கிழமை அன்று தொடங்க உள்ளது. இத்திருக்கோயிலில் அநேக கைங்கரியங்கள் மீதம் உள்ளன. மதில் சுவர், தரைத்தளங்கள், மற்ற எம்பெருமானுடைய வாகனங்கள், எம்பெருமான் திருமேனிக்கு தேவையான கவசங்கள், பூஜை பொருட்கள் அனை அனைத்தும் தேவைப்படுகின்றது. யாகசாலை திரவியங்கள், யாகசாலைக்கு தேவையான வஸ்துக்கள், கட்டிடங்கள், மேல அனைத்து திரவிய கைங்கரியங்களுக்கும் அநேக நிதி உதவி இப்பொழுது தேவைப்படுகிறது. அதன் பதவியை மீட்டுக் கொடுக்கும் எம்பெருமானார் பதினாறு வகை செல்வத்துக்கும் அதிபதியாக சௌந்தரராஜன் என்ற திருநாமத்தோடு சேவை சாதித்து வருகிறார். சௌந்தரராஜனை வணங்குவோம், அநேக சௌந்தரங்களை பெறுவோம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.